Hello friends, welcome to our Casual with BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் 2026இல் வரப்போகுது, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதற்கு வந்து இப்போ SIR வந்து நடந்துகிட்டு இருக்குது. அந்த ஃபார்மை நம்ம வந்து ஃபில்லப் பண்ணி கொடுத்துட்டு இருப்போம். கொடுத்துட்டு இருந்தால் அவங்க வந்து ஆன்லைனில் பதிவேற்றுனாங்களா இல்லையா அப்படின்றத வந்து செக் பண்ணுற ஸ்டேட்டஸ் தான் எப்படி அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 20 டேஸ் தான் வந்து டைம் இருக்குது. அதாவது டிசம்பர் 4ஆம் தேதி SIR form எல்லாம் சப்மிட் பண்ணுறதுக்கான கடைசி தேதி, சரிங்களா? உங்களுக்கு எல்லாருமே மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி SIR form வந்து கொடுத்துட்டு இருப்பாங்க, சரிங்களா? நீங்கள் இன்னும் அதை ஃபில் பண்ணி ரிட்டர்ன் பண்ணாமல் மேபி இருந்திருக்கலாம். ஓகேவா? நம்ம எப்படி ஃபில்லப் பண்ணுறது, ஆன்லைனில் எப்படி ஃபில்லப் பண்ணுறது, ஆன்லைன்லேயே எப்படி சப்மிட் பண்ணுறது அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதாவது 2002 ஓட்டர் லிஸ்ட்டு வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றதையுமே வந்து போட்டிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள், வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஏன்னா ரொம்ப வந்து முக்கியமான இன்ஃபர்மேஷன். இந்த SIR ஃபார்மை ஃபில்லப் பண்ணி சப்மிட் பண்ணாதான் உங்களுக்கு 2026இல் ஓட்டு வந்து போட முடியும். ஓகேவா? கம்பல்சரி இது வந்து பண்ணி தான் வந்து ஆகணும். டிசம்பர் 4ஆம் தேதி தான் வந்து லாஸ்ட் டைம் இந்த மாதிரி ஃபார்ம் வந்து இஷ்யூ பண்ணியிருப்பாங்க உங்களுக்கு. செக் பண்ணி பாருங்கள். ஓகே, இதை வந்து கூகுளில் எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு ECINET அப்படின்ட்டு சர்ச் பண்ணிங்கனாலே போதும். ஃபஸ்ட்டு கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வரும். ஓகேவா? அதில் ஹோம் பேஜ் அப்படின்ட்டு இருக்கும். ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா இதில் தான் வந்து நம்ம டீட்டெயில்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா SIR 2026ன்னு இருக்கா. இங்கே வந்து அது கீழே ஃபில் எனுமரேஷன் ஃபார்ம் அப்படின்ட்டு இருக்குல்ல, ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கேட்கும் மொபைல் நம்பரு இல்லை ஓட்டர் ஐடி நம்பர் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. அதாவது இது வந்து ஆல்ரெடி ரிஜிஸ்டர் ஆனவங்களுக்கு, சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த கேப்சாவை என்ட்ரி பண்ணி உள்ளே போனோம். சப்போஸ் எனக்கு வந்து அக்கௌண்ட் இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் பண்ண போகிறேன் அப்படின்னா சைன் அப் அப்படின்ற ஆப்ஷன் இருக்குல்ல, இதில் வந்து ஜஸ்ட் கிளிக் மொபைல் நம்பரை கிளிக் பண்ணி அப்புறம் வந்து இந்த கேப்சாவை என்ட்ரி பண்ணி இங்கே கண்டினியூ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு OTP வந்து போகும். அந்த OTP எடுத்து போட்டிங்கன்னா ஒரு சில பேசிக் டீட்டெயில்ஸ் தான் கேட்கும், உங்களோட ஓட்டர் ஐடி நம்பரு, பேர் அப்படின்ட்டு. அதை கேட்டு ஃபில்அப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அக்கௌண்ட் வந்து க்ரியேட் ஆகிடும், சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபில் எனுமரேஷன் ஃபார்ம் போய் உங்களோட மொபைல் நம்பர் இல்லை ஓட்டர் ஐடி நம்பருக்கு போட்டு கேப்சாவை போட்டு இங்கே ரிக்வஸ்ட் OTP அப்படின்றத வந்து கொடுக்கணும். OTP எடுத்து உள்ளே போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து அடுத்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து ஷோ ஆகும். ஓகேவா? இது ஸ்டேட் வந்து தமிழ்நாடு சூஸ் பண்ணிவிட்டு உங்களோட ஓட்டர் ஐடி நம்பர் வந்து என்ட்ரி பண்ணணும். என்ட்ரி பண்ணிவிட்டு இங்கே சர்ச் அப்படின்னு இருக்கு இல்லையா, ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து காமிக்கும். அதாவது உங்களோட ஃபார்ம் வந்து ஆல்ரெடி வந்து சப்மிட் ஆகிடுச்சு. அப்புறம் உங்களோட மொபைல் நம்பருமே வந்து ஷோ ஆகும். எல்லாமே கரெக்டாக இருக்குதா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்படி இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னா உங்களோட ஃபார்ம் வந்து சப்மிட் ஆகிடுச்சு, சப்மிட் பண்ணிட்டாங்க. உங்கள்கிட்ட இருந்து BLO ஒன்று நீங்கள் ஆன்லைனில் பண்ணியிருக்கணும், இல்லை வந்து BLO கிட்டே கொடுத்துருக்கணும். உங்களுக்கு ஃபார்ம் வந்து BLO issue பண்ணியிருப்பாங்க.
அவங்ககிட்டே ரிட்டர்ன் கொடுத்து அவங்க வந்து ஆன்லைனில் பதிவேற்றம் பண்ணணும். சரியா? ஆன்லைனில் பதிவேற்றம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து வந்துடும். எல்லாருமே நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாருதுமே செக் பண்ணி பாருங்கள். நம்மளது மட்டும் நிறுத்தாமல் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து இது செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோவை மஸ்ட்டாக வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து எல்லாருமே வந்து வாக்களிக்க முடியும். சரிங்களா? அதே மாதிரி வேறு எதனா டீட்டெயில் வேணும்னா உங்கள் பிஎல்ஓவை கான்டாக்ட் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதே நீங்கள் வந்து சப்மிட் பண்ணலன்னா உங்களுக்கு ஃபில் எனுமரேஷன் ஃபார்ம்னு இருந்துச்சு இல்லையா, அந்த பேஜுக்கு வந்து நீங்கள் போகும். ஆன்லைனில் சப்மிட் பண்ணுறதுக்கான இது வந்து போகும். ஓகேங்களா? அதனால் உங்கள் ஓட்டர் ஐடி நம்பர் வச்சு நீங்கள் தாராளமாக வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? இப்படி தான் வந்து செக் பண்ணணும். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இதை வந்து மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. இப்படி தான் வந்து செக் பண்ணணும். உங்களுக்கு சப்மிட் ஆகிட்டு இருந்துச்சுன்னா ஆல்ரெடி சப்மிட்டட்னு வரும். இல்லைன்னா வந்து அந்த ஃபார்முக்கு உள்ளே போவோம், நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி கேட்கும். சரிங்களா? அதை வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லாத்துக்குமே செக் பண்ணி பார்த்துட்டு எனக்கு டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள். ஓகேவா? கமெண்ட் செக்ஷனில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.